வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது Ecr கடப்பாக்கம் நியரில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு 24 சென்ட் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா டபுள் சைடு ரோடோட ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா Ecr கடப்பாக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இதுதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இதுதான் டோட்டலாக 24 சென்ட்டு, ஃபுல்லி ஃபென்சிங்கு, ஒரு 15 தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் Distance, அதாவது 1 கிலோமீட்டர் ஒரு 1.2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் சைடு, அதாவது பீச் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே இருக்கிறோங்க. இதாங்க நம்ம பார்க்குற ஃபுல் வியூ, ப்ராப்பர்ட்டியோடைய ஃபுல் வியூ. இந்த ப்ராப்பர்ட்டி பீச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர்ஸ் பீச்சிலேருந்து வருங்க. ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.2 கிலோமீட்டர்ஸ் வருங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸிங்கும் சவுத்து ஃபேஸிங்லையும் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராப்பர்ட்டி. Ecr கடப்பாக்கத்தில் இது போல் ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி இப்போதைக்கு சேல்ஸில் அதிகமாக இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. நமக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் தாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நமக்கு பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டர் Distance. திருவான்மியூர் பார்த்திங்கன்னா ஒரு 90 கிலோமீட்டர் வருங்க. இப்போ தான் நம்ம இந்த மரங்கள்லாம் வச்சு ஒரு 2-3 மந்த் ஆகுது. இந்த மரங்கள்லாம் வச்சு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்திங்கன்னா போர்வெல் இல்லை, இப்போ தற்சமயம் போர்வெல் இல்லைங்க. ஃபுல்லி ஃபென்சிங், ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு ரீசனான ப்ரைஸில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இன்னும் நம்ம டேஸ்ட்டுக்கு மரங்கள் வைக்கிறதுக்கு நிறைய கேப் இருக்குது. தென்னை மரம் வச்சுருக்காங்க. மற்றபடி நம்ம மாங்கன்று, அது சப்போட்டா, கொய்யா அது போல் வைக்கிறதுக்கு நமக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஒரு சின்னதாக வீடு கட்டுறதுக்கு நல்ல ஸ்பேஸிங் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை 1,90,000 ரூபாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சென்ட்டு 2.5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இந்த ப்ரைஸு கண்டிப்பாக நார்மலான ரீசனான ப்ரைஸில் தாங்க நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பனை மரம் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இதாங்க நம்ம அந்த தார் ரோடு. தார் ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு ஈசிஆர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வர ரோட்லேருந்து கனெக்ட் ஆகிற ரோடு.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு மரங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 2 இயர்ஸில் நமக்கு நல்லா காய்ப்பு வர அளவுக்கு இந்த மரங்கள் நல்லா பெரிய கண்ணாக தான் வச்சுருக்காங்க. ஒரு super property, total 24 cent. Okay, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. என்னென்ன ப்ராப்பர்ட்டி தேவையோ சொல்லுங்கள், நம்ம பண்ணி தரத்துக்கு ரெடியாக இருக்கோம். ஓகே, thank you, நன்றி, வணக்கம்.